வணக்கம், நான் உங்கள் சுந்தரராஜன். என் மாமன் மகளே, சிறு வயதில் அதிகம் விளையாடியது உண்டு. ஆனால் மகிழ்வுடன் விளையாடியது உன்னோடு தான். பள்ளி செல்லும்போது தாமதமாக தாமதமாக சென்றதில்லை. ஏனென்றால் உன்னை பார்க்க வேண்டும் என்பதால். பாடங்களை மனதில் வைத்து படித்ததுண்டு. ஆனால் பதிந்தது உன் முகம்தான். மழைக்காலங்களில் ஓரமாக நின்று பேசியதும், காற்றடிக்கும் காலங்களில் உன் கையை பிடித்து சைக்கிள் ஓட்டியதும், வெயில் காலங்களில் உன் கைக்குட்டையில் முகம் துடைத்ததும் காலங்களுக்கு நன்றி சொல்வேன். குழாயில் தண்ணீர் வரும் வாரம் ஒரு முறை ஓடுவேன், தண்ணீர் பிடிப்பதற்காக அல்ல, உன் முகத்தை காண்பதற்காக. ஊரில் அம்மன் திருவிழா வரும், அதிகமான உற்சாகத்தில் இருப்பேன். ஏனென்றால் எனது மாமன் மகளும் அம்மன் வடிவந்தானே. ரேஷன் கடையில் ஆண் பெண் கலந்து நிற்கலாம், இது எங்கள் ஊரில் ஒற்றுமை. எனது முன்னாடி நிற்பது எனது மாமன் மகள் அல்லவா? உனது மாமன் மகள் தாவணி போட ஆரம்பித்து விட்டாள் என்று செய்தி கேட்டவுடன் நான் தாவி கொண்டு ஓடி பார்த்தபோது எனது மாமன் மகளின் அழகை என்ன சொல்ல. கல்லூரியில் தங்கி படிக்கும்போது ஒரு ரூபாய் தொலைபேசியில் பேசுவாள். அது ஓராண்டுக்கு நினைவிருக்கும். நான் என் முதல் காதல் கடிதம் கொடுத்த போது எனது அத்தையிடம் மாட்டிக்கொண்ட போது வெட்கத்தில் தலை குனிந்தது என் அத்தையின் முகம். எனக்கு அதிகம் தெரிந்த அடுக்கு தொடர் வார்த்தை என் மாமன் மகள் என்னை அழைக்கும் போதுதான், மாமா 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 என்று. என் இளமை வாழ்க்கையை ஒழுக்கத்தோடு கொண்டு சென்றவள் என் மாமன் மகள். நான் ரசித்த என் மாமன் மகள் என் வாழ்க்கையே அவள்தான் என்று எண்ணி இருந்தபோது சூழ்நிலை காரணமாக திருமணமாகி சென்று விட்டாள். எனது கண்களும் எனது உதடுகளும் எனது மனதோடு பேசிக்கொண்டது, அவள் இனி உன்னவள் இல்லை என்று. நன்றி, வணக்கம்.